புழலில் ரூபாய் எழுபத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் வணிக வளாகம் கட்டிடம் கட்ட பூமி பூஜை. மாதவரம் வடகிழக்கு பகுதி இருபத்தி மூன்றாவது வட்டத்திற்கு உட்பட்ட செங்குன்றம் அடுத்த புழல் காந்தி பிரதான சாலையில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் திருமூலநாதர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் எதிரே கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் சுமார் இரண்டாயிரத்தி நூறு சதுர அடி பரப்பளவில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பனிரெண்டு கடைகள் கொண்ட வணிக வளாகம் ரூபாய் எழுபத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டுவதற்கான பூமி பூஜை இந்து சமய அறநிலைத்துறை நிர்வாக செயல் அலுவலர் குமரன் தலைமையில் நடைபெற்றது. உதவி கோட்ட பொறியாளர் விஜயா, அறங்காவலர் குழு தலைவர் லயன் ஜே ரவி, அறங்காவலர் லட்சுமி நீதிராஜன், லயன் குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாதவரம் சட்டமன்றம் உறுப்பினர் எஸ் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரூபாய் எழுபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் புதிய வள வணிக வளாகம் கட்டும் பணியினை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். வருடம் வரும் ஆறு மாதத்திற்குள் கட்டி பணிகள் முடிக்கப்படும் என்று ஒப்பந்தத்தை தெரிவித்தார். இதில் மாதவரம் வடக்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் புழல் எம் நாய நாராயணன், வட்ட செயலாளர்கள் கே பி சுந்தரேசன், சந்துரு, முன்னாள் வட்ட செயலாளர் புழல் சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.